விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அண்மைச் செய்தி. பூந்தமல்லி வடபழனி இடையே metro rail இயக்குவதற்கான இறுதி ஆய்வுப் பணிகள் தொடங்கியிருக்கிறது. இது தொடர்பான மேலதிக விவரங்களை எமது செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சென்னை metro rail இரண்டாம் கட்ட திட்டத்தில் பூந்தமல்லி வடபழனி இடையேயான metro rail பணிகள் மிக வேகமாக பணிகளை முடித்திருக்கின்றன. குறிப்பாக பூந்தமல்லி வடபழனி இடையே இருக்கக்கூடிய இந்த metro rail இயக்குவதற்கான இறுதி ஆய்வை இன்று ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் AM Chowdhury தொடங்கி வைத்திருக்கிறார். இன்று முதல் 3 நாட்கள் ஆய்வு என்பது மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக பிரேக்கிங் தொழில்நுட்பம், தண்டவாளத்தின் தரம், அதே போல ரயில் பெட்டிகளின் வசதி, பயணிகளினுடைய பாதுகாப்பு, கட்டுமானம் குறித்து முதல் 2 நாளும் அதே போல மூன்றாவது நாள் metro ரயிலை 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்குவதற்கான ஆய்வு என்பதும் நடத்தப்பட இருக்கிறது. ரயிலில் உள்ள பயணிகள் அவசர காலங்களில் கட்டுப்பாட்டு மையத்தை தொடர்பு கொள்ளும் வசதி, அதே போல தீ விபத்து ஏற்பட்டால் செயல்படும் புகை கண்டறியும் கருவிகள், ரயிலின் அடியில் உள்ள உபகரணங்களில் ஏதேனும் கோளாறு ஏற்பட்டால் செய்யப்படும்.